வணக்கம் டீச்சர்ஸ், SRI Balaji Kandasamy, BEO try பண்ண சொல்லிருக்காங்க. இன்றைய கிளாஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாலிடிக்ஸ்லேருந்து நம்ம ஒரு சில தகவல்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சமய சார்பின்மை அப்படிங்கிறது ஒரு சில தகவல்கள் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் சிலபஸ்லேருந்து வரக்கூடியது தான். அதாவது இந்த சமய சார்பின்மையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுப்போம்னா, நவீனமாக இருக்கக்கூடிய தேசிய நாடுகள் எல்லாமே பல சமயங்கள் இருக்கக்கூடிய பல சமயங்கள் இருக்கக்கூடிய நாடுகளாக இருந்திருக்காங்க. அது ரொம்ப ஃபேமஸாக என்ன சொல்கிறது, ரொம்ப டெவலப் பண்ண நாடுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய சமயங்கள் அந்த நாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் சமய சார்பின்மையுடைய நோக்கமானது பார்த்திங்கன்னா சமய நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் எந்த சமயத்தையும் சாராதவங்களும் அமைதியாக இணக்கமாக வாழ்கிறதுக்கான சமூகத்தை உருவாக்குறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதான் சமய சார்பின்மை அப்படிங்கிறது. சமய சார்பின்மையை நிலைநாட்டுறதுக்கு பங்களிப்பு செஞ்சவங்க யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இந்தியாவில் யார் யாரெல்லாம் பங்களிப்பு செஞ்சாங்க அப்படின்னா முதல் எடுத்து நம்ம ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான் சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் 1829 வாக்கில் பார்த்தீங்கன்னா. அதுக்கு பின்னாடி வந்து 1900 சம்திங் காலகட்டத்தில் சர் சையது அகமது கான், ரவீந்திரநாத் தாகூர், மகாத்மா காந்தி, BR Ambedkar அப்படின்ட்டு பல தனிநபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சமய சார்பின்மை நிலைநாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சமய சார்பின்மை அப்படின்ற சொல்லு பார்த்தீங்கன்னா லத்தீன் வார்த்தையான செகுலம், புரியுங்களா? செகுலம் அப்படின்னு சொல்லப்படுது. லத்தீன் வார்த்தையான செகுலம் அப்படிங்கிறதுல இருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா காலம். செகுலம் அப்படிங்கிற பொருள் பார்த்தீங்கன்னா காலம், அண்ட் ஏஜ் அப்படின்னு சொல்றது, அல்லது உள்ளுணர்வு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ ஆங்கிலேய பத்திரிகை எழுத்தாளர்னு சொல்லப்படக்கூடிய சார் ஜேக்கப் அப்படின்னு சொல்றது, சார் ஜேக்கப் ஹோலியோக் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் செக்குலரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லை உருவாக்குனார். சரிங்களா? அடுத்ததாக சமய சார்பின்மை எதை குறிக்குது அப்படின்னா, சமய சார்பின்மை அப்படிங்கிறது மற்ற மதங்கள் மேலே சகிப்புத்தன்மையாக இருக்கணும். அதே சமயத்தில் வேறு வேறு நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய மக்கள் கூட அந்த குடிமக்கள் கூட ஒன்றா அமைதியாக வாழ்கிறதுக்கு ஒரு மனப்பாங்கு அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளைன் நம்ம கொடுக்குறாங்க. அதே மாதிரி சமய சார்பின்மை அப்படிங்கிறது அரசையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்கக்கூடிய கோட்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பெரிய அளவுக்கு சொல்லணும் அப்படின்னா அரசானது சமய விவகாரங்களையோ அல்லது சமயமானது அரசோட நடவடிக்கைகளையோ தலையிடாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இது வந்து சேர்ந்து வாழும் மனப்பான்மை இதெல்லாம் சொல்லலாம். அடுத்த டைட்டில் சமய சார்பின்மையின் நோக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரிசையாக போகும். அதாவது சமய சார்பின்மையின் நோக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்துமே ஆதிக்கம் செலுத்தாமைன்னு கொடுத்துருப்போம். அதாவது ஒரு சமயம் சார்ந்த குழு இன்னொரு சமய குழு மேலே ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்கிறது. சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸாக பார்க்குறோம். அடுத்ததாக இதுலேயே அதே சமயத்தை சார்ந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் கவிஞர் இக்பால் அப்படிங்கிறவரை பற்றியும் சொல்லுவோம். அதாவது ஒரு சமயத்தை சார்ந்த சில உறுப்பினர்கள் அதே சமயத்தை சார்ந்த மற்ற உறுப்பினர்கள் மேலேயும் ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்கிறது. அரசானது எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஃபாலோ பண்ண சொல்லி வலியுறுத்தாமல் இருக்கிறது அல்லது தனிநபர்களுடைய சமய சுதந்திரத்தில் தலையிடாமல் இருக்கிறது. சரிங்களா? இப்போ கவர்மெண்ட் வந்து நீ இதுதான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி தனிப்பட்ட ஒருத்தர் வந்து ஒரு சமயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னா கவர்மெண்ட் அவங்க மேலே வந்து எந்த ஒரு இதையும் தலையிடாமல் இருக்கணும். சரிங்களா? இதில் கவிஞர் இக்பால் அப்படிங்கிறவர் எதுக்காக கொடுத்துருப்பாங்க, கொண்டு வந்திருக்காருன்னா இவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அதாவது சமயம் நமக்கு பகமையை போதிக்கவில்லை, நமது சொல்றது நாம் எல்லோருமே இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு அப்படின்ற ஒரு கருத்தை இந்த கவிஞர் இக்பால் அவர்கள் சொல்லியிருப்பார். இது கூடவே பார்த்தீங்கன்னா அதனால தான் ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன், சமயம் நமக்கு பகமையை போதிப்பதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கொடுத்துருப்போம். அடுத்து அசோகருடைய 12வது பாறை அரசாணை அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது அசோகருடைய 12வது பாறை அரசாணை பார்த்தீங்கன்னா அது அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது அப்படின்னு 3ஆம் நூற்றாண்டிலேயே அறிவித்த முதல் பேரரசர் யாருன்னா நம்ம அசோகர் தான். தன்னுடைய 12வது பாறை அரசாணையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மத பிரிவினர்கள் கூடயும் சகிப்புத்தன்மையோடு மட்டும் இல்லாமல் அவங்க மேலே நிறைய மரியாதைக்குரிய மனநிலையை வளர்த்துக்கிறது, தம்முடைய மக்களுக்கு வேண்டுகோள் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய மக்களுக்கு வந்து அவர் வேண்டுகோள் கொடுத்துருப்பார். இது வந்து அப்பவே அவர் அந்த காலகட்டத்தில் அவர் அசோகர் வந்து இது சொல்லியிருப்பார். அடுத்து சமய சார்பட்ட நாட்டினுடைய பண்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதுகள் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுதந்திர கோட்பாடு அப்படிங்கிறது என்னன்னா எந்த சமயத்தையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு அரசு பர்மிஷன் கொடுக்குறது. ரெண்டாவது சமத்துவ கோட்பாடு அப்படின்னு சொல்றது, அரசு சமயத்துக்கும் சமமான, அதாவது அரசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சமயத்துக்கும் சமமான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இது சுதந்திரம் அண்டு சமத்துவம் அப்படின்னு சொல்றது. சரி, நடுநிலைமை கோட்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமய விவகாரங்களில் அரசு நடுநிலையோட இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்றத நடுநிலைமை கோட்பாடுன்றோம். சமய சார்பற்ற நாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாடு எந்த ஒரு சமயத்தையும் அதிகாரப்பூர்வமாக ஊக்குவிக்காம ஒவ்வொரு சமயத்தையும் சமமாக நடத்துறது, புரியுங்களா? ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமாக தான் சொல்றது. எல்லா குடிமக்களும் எந்த மாதிரியான சமய நம்பிக்கையில் வச்சிருந்தாலும் அரசு பணிகளில் நுழையிறதுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கு தகுதி வாய்ந்தவர்களாக எல்லா சமயத்தை சேர்ந்தவங்களும் கவர்மெண்ட் ஜாப் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லுது. சரி, கல்விக்கூடங்களில் சமய போதனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கும் ஆதரவாக எந்த வரி டேக்ஸ் வந்து வசூலிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அரசு பணிகள் இந்த முடிச்சிருப்போம். அடுத்ததாக இதுலேயே வரிசையாக வரிகளும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்கே அக்பர் வரார். இவர் என்னன்னா இவர் புதுசாகவே ஒரு சமயத்தை உருவாக்குனார். அதுதான் இவர்கிட்ட இருந்த ஒரு ஸ்பெஷல் என்னன்னா முகலாய பேரரசர் அக்பர் மத சகிப்புத்தன்மை கொள்கையை ஃபாலோ பண்ணாருன்னு சொல்றாங்க. இவருடைய ஒரு கொள்கை பார்த்தீங்கன்னா தீன் இலாஹி, தெய்வீக நம்பிக்கைன்னு சொல்றது. தீன் இலாஹினுடைய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக நம்பிக்கை. தீன் இலாஹி மற்றும் கல் இ குல், கல் இ குல், அதாவது எல்லா சமயத்தினர்கிட்டையும் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை பேண வேண்டும் சொல்றது. இது எல்லாமே அவருடைய சமய சகிப்புத்தன்மை வந்து எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து அரசியலமைப்பும் சமய சார்பின்மையும் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்ப்போம். அரசியலமைப்பும் சமய சார்பின்மையும் அப்படிங்கிறது நம்ம ஒரு சில தகவல் பார்ப்போம். சமய சார்பின்மை அப்படிங்கிறது அரசியலமைப்புடைய ஒரு அங்கம் அப்படின்னு சொல்றது. நம்ம அரசியலமைப்பு உருவாக்கணுங்க எல்லா மக்களும் அவங்களுடைய சமயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு சுதந்திரம் இருந்துச்சுன்னா வலிமையான ஒற்றுமையான நாட்டை உருவாக்க முடியும் அப்படிங்கிறத வந்து உணர்ந்திருந்தாங்க, அதை வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால சமய சார்பின்மை இந்தியாவில் மக்களாட்சி வளர்ச்சிக்கான அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாக ஏற்றுக்கிட்டாங்க. அதனால அடிப்படை கொள்கை.
கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். சமய சார்பற்ற அப்படிங்கிற சொல்லானது பார்த்தீங்கன்னா 1976 42வது சட்ட திருத்தம். இது வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக தான் முகவுரையில் சமய சார்பற்ற அப்படின்ற சொல்லை வந்து சேர்த்துட்டாங்க. இந்தியா ஒரு இறையாண்மை வாய்ந்த சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னு இந்த முகவுரையில் வரும். சரிங்களா? நம்ம அரசியலமைப்புடைய நோக்கமானது பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் தனி மனித மாண்போடையும் கண்ணியத்தோடையும் ஊக்குவிக்கிறதுன்னு சொல்லுது, சொல்லப்படுது. சரிங்களா? நம்ம நாட்டுக்குன்னு எந்த ஒரு தனி சமயமும் கிடையாது. அரசானது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சமயத்தையும் ஏற்படுத்துறது ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு சிறப்பான ஆதரவையோ கொடுக்கறது இல்லை. இந்திய அரசியலமைப்பில் உறுதி கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சமய சுதந்திரம் நாட்டு மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வாழக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்தவங்களுக்கும் அந்த உரிமையை கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இது ஒரு முக்கியமான தகவல் சொல்வது வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு. அடுத்து இந்த 1954 அப்படிங்கிறது எதுக்காக சொல்கிறேன், ரத்திலால் பன்சந்த் இந்த பேர் எதுக்காக கொடுக்குறோன்னா 1954 நடந்த பம்பாய் மாநிலத்தில் ரத்லால் பன்சந்த் அப்படின்னு சொல்கிற அவருடைய வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டியிருப்பாங்க. கஜுரோகாவில் இருக்கக்கூடிய அடுத்ததாக ஒரு பாயிண்ட்ஸை பாருங்க. கஜுரோகா ரொம்ப முக்கியம். இங்கே ஒரு கோயில் இருக்குது, இந்து கோயில் இருக்குது. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா பல சமயங்களுடைய கட்டிட கலைகள் அதில் தெரியும். கஜுரோகா கோயில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்து கோயில் தான். வழக்கமாக சிகரத்துக்கு பதிலாக என்ன சொல்லிப்பாங்க, கோயில் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு சிகரம் இருக்கு பாருங்களா, அதுக்கு வந்து இந்து பாணியிலையும் நம்ம இந்து சமய மக்கள் எப்படி பயன்படுத்துவாங்க அந்த மாதிரி பாணியில் அந்த கோபுரம் இருக்கும். சமண விதானம் முன்னாடி அந்த விதானம் பார்த்தீங்கன்னா சமண மதப்புறம் எப்படி இருக்கும். ஸ்தூபி பார்த்தீங்கன்னா புத்த மதத்தினுடைய ஸ்தூபி மாதிரி இருக்கும். இஸ்லாம் பாணியிலான குவி மாடம், இது எல்லாத்தையும் வச்சு அந்த கோயில் வந்து அமைச்சிருப்பாங்க. இதுதான் அதனுடைய கஜுராஹோ கோயில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல். இந்திய அரசியல் அமைப்பின் தனி சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் பார்க்கலாம். சரிங்களா? அரசானது எந்த ஒரு சமயத்தாலையும் தன்னை அடையாளம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அல்லது இந்த ஒரு வார்த்தை நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க, அரசானது எந்த ஒரு சமயத்தாலையும் தன்னை அடையாளப்படுத்திக்காம இல்லாமல், அதாவது தன்னை அடையாளப்படுத்திக்கங்க, நான் வந்து இந்த சமயம், நான் இந்த சமயம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அடையாளம் படுத்திக்காம இல்லை அப்படின்னா, அல்லது சமயத்தால் கட்டுப்படாததாகவும் இருக்கும் நம்ம இந்திய அரசு. சரிங்களா? எந்த சமயத்துக்கும் கட்டுப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த சமயத்தையும் ஃபாலோ பண்ணுறதுக்கு உரிமையை அந்த அரசு வந்து கொடுத்துருக்கு. நம்ம அரசு எந்த சமயத்துக்கும் அரசு முன்னுரிமை சலுகை கொடுக்கறதில்ல. எந்த ஒரு நபருக்கும் அவங்களுடைய சமய நம்பிக்கை காரணமாக எந்த வித பாகுபாடும் காட்டுறதில்லை. சரிங்களா? இது இந்திய மக்களுடைய சகோதரத்துவத்தை உருவாக்குறதோட தனி மனித மாண்புகளும் நாட்டினுடைய ஒற்றுமை ஒருமைப்பாட்டுக்கு உறுதியளிக்குது அப்படின்னு ஒரு தகவலை இதில் கொடுப்பாங்க. தன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க எந்த சமயத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சமய சார்பட்ட இந்திய நாடுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சமய விழாக்களுக்கும் பொது விடுமுறையை அறிவிச்சிருக்கு. கவர்மெண்ட் லீவ் வந்து அது அறிவிச்சிருக்கு. இது ஒரு முக்கியமானது. சரிங்களா? இதுலேயே சில பிரிவுகள் கொடுத்துருப்பாங்க. அதாவது அரசியலமைப்பினுடைய முக்கியமான சில பிரிவுகள், அடித்தளத்தையே உருவாக்கக்கூடிய அரசியலமைப்பின் பிரிவுடைய அடித்தளம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. இதை வரிசையாக நம்ம பார்த்தலாம்.
அரசியலமைப்பின் பிரிவுகளின் அடித்தளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரிவு 15 சமயம், இனம், சாதின்னு நம்ம சொல்கிறோம். என்னென்னா சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் இதோட அடிப்படையில் பாகுபடுத்துறதை தடை செய்யுது. இது வந்து பிரிவு 15. பிரிவு 16 என்ன சொல்லுது அப்படின்னா பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுது. பிரிவு 25(1) இது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க 17 போகலாம், அந்த தீண்டாமை இதெல்லாம் இருக்க வரிசையாக போகலாம். பட் இங்கே என்ன கொடுத்துருப்பாங்கன்னா நமக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இடத்துல வந்தாச்சு. சமயம் சார்ந்த அந்த பிரிவுகளுக்கு கிட்ட நம்ம வந்துட்டோம். பிரிவு 25ல் 1 எந்த ஒரு சமயத்தையும் ஏற்றுக்கிறதுக்கும், சரிங்களா, ஃபாலோ பண்ணுறதுக்கும் அதை பரப்புறதுக்கும் உரிமை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது பிரிவு 25(1) சொல்லுது. அடுத்து பிரிவு 26 இது சம்மந்தப்பட்ட தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா பிரிவு 26 சமய விவகாரங்கள், அதாவது சமய விவகாரங்களை நிர்வகிக்கக்கூடிய சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரிவு 27 வரி செலுத்த சொல்லி, அதாவது எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஆதரிக்கிறதுக்கு அரசானது எந்த ஒரு குடிமகனையும் வரி செலுத்த சொல்லி வற்புறுத்தக்கூடாது. இது ஒன்று. பிரிவு 28 கல்வி நிறுவனங்கள், அதாவது சில கல்வி நிறுவனங்களில் மதம் சார்ந்து நடக்கிற சமய போதனைகள் அல்லது சமய அந்த வழிபாடுகள் இந்த நிகழ்ச்சிகளை கலந்துக்காமல் இருக்கக்கூடிய உரிமை அப்படின்னு சொல்லுது. பிரிவு 29 பாகுபாடு வந்து நம்ம சொல்லிப்போம். பிரிவு 29(2) அதில் வந்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அரசு உதவி பெறக்கூடிய கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்டுறதுக்கு தடை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதாவது வருங்கால குடிமக்களாகிய குழந்தைகள் சமய தொடர்பு இல்லாமல் அவங்களுடைய பண்பு, நலன், தார்மீக நடத்தை இது எல்லாத்தையும் மேம்படுத்துகிற வகையிலான ஒரு கல்வி அமையணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அடுத்து அக்பருடைய கல்லறையிலேருந்து ஒரு சில தகவல் கொடுப்பாங்க. அக்பருடைய கல்லறை சிக்கந்திரா, அதாவது ஆக்ரா பக்கத்தில் இருக்கு, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆக்ரா பக்கத்தில் இருக்கு. பார்த்தீங்கன்னா இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல சமயங்களை சார்ந்த கூறுகள் அவருடைய கல்லறையில் இருக்கணும் அப்படின்னு அக்பர் வலியுறுத்தி சொல்லியிருப்பார். சரிங்களா? அதனால அக்பருக்கு இது ஒரு ஸ்பெஷல். அடுத்தா பாருங்க, அரசியலமைப்பினுடைய சிறப்பியல்புகள் கீழே ஒவ்வொன்றும் வரிசையாக போயிடலாம். மனிதன் ஒரு சமூக விலங்கு, யாருங்க சொன்னது? அரிஸ்டாட்டில் இல்லையா? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருப்போம். இந்த உலகம் அப்படிங்கிறது பல அரசுகள் அடங்கின ஒரு வடிவம். இந்தியாவில் ஒரு அரசு இருக்கா, ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு அரசு இருக்கா, அதனால பல அரசுகள் அடங்கின ஒரு வடிவம் இந்த உலகமே. மனிதன் ஒரு சமூக விலங்கு அப்படிங்கிறத மனிதர்கள் அரசியல் சார்ந்து இருக்கிறது அவங்களுடைய இயல்பான தன்மை அப்படின்னு அரிஸ்டாட்டில் சொல்றார். ஒரு மனிதன் அரசு அப்படிங்கிற அமைப்புக்குள்ள வாழ்றது, அவன் மனித தன்மையோட வாழ்றது, இந்த ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அரிஸ்டாட்டில் சொல்றார். நவீன சொல்லான அரசு அப்படிங்கிறது ஸ்டேட்டஸ் அப்படின்ற சொல்லிலிருந்து உருவானதுன்னு சொல்லப்படுது. இது ஒரு முக்கியமான விஷயம். நிக்கோலோ மாக்கியவெல்லி இதில் இவர்கிட்ட என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த அறிஞர் வந்து முத முதல்ல அரசு அப்படின்ற சொல்ல தன்னுடைய படைப்புகளில், அந்த தன்னுடைய நூல்களில் அவர் பயன்படுத்தியிருப்பார். அதனால் அரசுங்கிற வார்த்தை வந்து முத முதல்ல அவர்கிட்ட இருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். மனிதர்கள் வாழ்றதுக்கான அடிப்படை இருக்கிறதால அரசு ஒரு இன்றியமையாத அமைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. அரசு அப்படிங்கிறது மனித சமுதாயத்துக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தர்றது, மனிதர்களுடைய நோக்கங்கள், அவங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், இது எல்லாமே அரசு அப்படிங்கிற அமைப்பு மூலமாக தான் நடக்குது.
தாமஸ் ஹாப்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஜான் லாக், ஜி ஜாக்வாஸ் ரூசோ, இவங்கெல்லாம் ஜீன் ஜாக்வாஸ் ரூசோ இதில் ஒரே பேர். இவங்கெல்லாம் இந்த 3 பேரும் சமூக ஒப்பந்த சிந்தனையாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எக்ஸாம்பிள் கேள்வி இப்படி கூட வரலாம், அதனால் அந்த வார்த்தையை எடுத்துட்டேன். சரி, இப்போ மனிதர்களை அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய உள்ளார்ந்த கருத்து. தத்துவ ஞானி பிளாட்டோவோட கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சிய அரசுல எத்தனை பேருங்க இருக்குன்னு 5040 குடிமக்கள் வாழ்றது போதுமானது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அது கூட பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டிலோட கூற்றுப்படி மக்கள் தொகையை துல்லியமாக சொல்லாமல் மிக குறைவாகவோ மிக அதிகமாகவோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு அரிஸ்டாட்டில். அந்த குடிமக்களை பற்றினா ஒரு தகவல்களாம். இவங்க 2 பேர் பிளாட்டோவாகட்டும் அரிஸ்டாட்டில் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்துருப்போம். அதே மாதிரி ஏத்தன் ஸ்பார்ட்டா, அதாவது இந்த ஏத்தன் ஸ்பார்ட்டா எதுக்கு சொல்கிறோம்னா இந்த பிளாட்டோவாகட்டும் அரிஸ்டாட்டில் ஆகட்டும் அவங்க வாழ்ந்த கிரேக்க நாடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, சரிங்களா? அந்த பிளாட்டோ அரிஸ்டாட்டில் இவங்கெல்லாம் ஒரு சின்ன கிரேக்க நகரத்துடைய அரசுகள்னு சொல்லப்படக்கூடிய ஏத்தன்ஸ் ஸ்பார்ட்டாவை அந்த மனசில் வச்சுட்டு தான் மக்கள் தொகை எண்ணிக்கையை முடிவு செஞ்சாங்க. இவர் 5040 சொல்லியிருப்பார். யார்? பிளாட்டோ இல்லைங்களா? ஆனால் இவர் வந்து ஒரு குத்து மதிப்பை தான் சொல்லியிருப்பார். ஸோ இவங்களை எதை பேஸ் பண்ணி சொன்னாங்க? ஒரு கிரேக்க நாடு, ஒரு சின்ன நாட்டு இருக்கக்கூடிய மக்களை பேஸ் பண்ணி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது, மக்கள் தொகையுடைய எண்ணிக்கை வேறுபடுது இல்லைங்களா? இப்போ அரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு வரிசையாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது ஒரு முக்கியமான தகவல். முதல்ல அரசுக்கான சில விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா ஒவ்வொரு அறிஞரும், அதை பார்த்தலாம். அரசு என்பதன் விளக்கமும் அறிஞர்கள்னு சொல்லிட்டு உட்ரோ வில்சன் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பார்னா, அரசு எனப்படுவது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் சட்டத்தின் மாட்சியமையின் கீழ் ஒழுங்கமைக்கப்பட்ட மக்களை கொண்ட ஒரு அமைப்பு அப்படின்னு அவர் சொல்றார், சரிங்களா? அரிஸ்டாட்டில் என்ன சொல்லியிருப்பார்னா, அரசு எனப்படுவது குடும்பங்கள் மற்றும் கிராமங்கள் ஒன்றிணைந்து ஒன்றா சேர்ந்து அவற்றின் நோக்கத்துக்காகவும் அவர்களின் மகிழ்ச்சியான மரியாதைக்குரியதுமான வாழ்க்கை, இதான் முக்கியம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் முழுமையான ஒரு சுயசார்பு கொண்ட வாழ்க்கை, அந்த முறையை வந்து வாழ்க்கை முறையை வாழ்றதுக்கு உதவுற ஒரு அமைப்பு அரசு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? ஹாலந்து அப்படிங்கிறவர் இங்கே இருக்கக்கூடிய இவர் வந்து ஹாலந்து அப்படிங்கிறவர், இவர் என்ன தன்னுடைய கருத்தை சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஹாலந்து அப்படிங்கிறவர் அரசு என்பது பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பை ஆக்கிரமித்து வாழ்கிற மிகப்பெரிய எண்ணிக்கையிலான மனிதர்களின் பெருந்திரள், தம்மிலும் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கும் மனிதர்கள் மீது, கம்மியாக இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே அதிகமாக இருக்கிற ஆட்கள் ஆதிக்கம் செலுத்துறதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றார் ஹாலந்து. இப்படியாக பர்ஜன்ஸ் இப்படி வரிசை ஒவ்வொருத்தர் சொல்லியிருப்பாங்க. அதாவது பர்ஜன்ஸு, பர்ஜஸ், சிட்ஜ்விக், அப்புறம் கார்னர், லாஸ்கி, இவங்களும் ஒவ்வொருத்தர் தன்னுடைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகை 2011 கணக்கின்படி 121 கோடி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகளுடைய உள்ள, அதாவது உள்ள அடக்கினது பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த நாடுகளுடைய மக்களெல்லாம் சேர்ந்தது நம்ம இந்த எண்ணிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா America, Indonesia, Brazil, Pakistan, Bangladesh, Japan, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லா நாடுகளுடைய மக்கள் தொகையோட கூட்டுத்தொகைக்கு இந்தியாவுடைய மக்கள் தொகை சமமாக இருக்குது, புரியுங்களா? சரி, இப்போ இங்கே அடுத்து பிளாட்டோ கிட்ட வந்துடலாம். இவர்கிட்ட அந்த 5040 சொன்னார் இல்லைங்களா, இதுல இருந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த எண்ணு ஏன் அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 12 வரையிலான எந்த எண்ணாலையும் இதை வகுக்கலாம் 5040. உதாரணத்துக்கு இந்த எண்ணை 12ஆல் வகுத்தால் மீதி இருக்குது 2 அப்படின்ற எண் மட்டும்தான். நெருக்கடியான காலங்களில் பார்த்தீங்கன்னா மக்கள் சின்ன சின்ன குழுக்களாக பிரித்து அவங்களுக்குரிய தனித்தனி அறிவிப்புகள் தர்றதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 5040 அப்படிங்கிற எண்ணை இந்த மக்கள் தொகை எண்ணிக்கையில் இந்த பிளாட்டோவில் தேர்வு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகே ஸ்டூடெண்ட், இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான அந்த அரசியலமைப்பு அப்படிங்கிறது நம்ம முக்கியமான சில தகவல்கள் பார்த்தோம். நீ அடுத்தடுத்த Beo கிளாஸஸ் வீடியோஸ் உங்களுக்கு வந்துடும். Beo சிலபஸ் லைன் வைஸ் உங்களுக்கு கிளாஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.